RajamMatrimony.com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜம் மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு ராசி பலன்கள் 2024 ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவில் தெளிவாக தரப்போகிறேன். இந்த ஒன் இயர், இந்த 2024 உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம், மேலும் உங்களுடைய நட்சத்திரம், ஸோ இது மூணையும் கம்பைன் பண்ணி இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி போக போகுது, எதன் வகையில் உங்களுக்கு சிறப்பு, எதன் வகையில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், மேலும் இந்த வருடத்தில் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை ஒன் இயர் காம்போவாக நான் தெளிவாக தரப்போகிறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி my dear brothers and sisters, wish you happy new year 2024. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த நியூ இயர் ப்ரிடிக்ஷனை ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த புத்தாண்டு 2024 வருடம் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 2024 இயர்லி பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய வருட கிரகங்கள்லாம் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கு, சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா பார்த்துட்டு அதன் பிறகு அந்த வருட கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல பொசிஷனா இருக்கோ அதற்கு ஏற்ப இந்த வருடத்துல உங்களுக்கு பலன்கள்லாம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலா சொல்றேன். முதலாவதா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் பாத சனியா சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. ஏழரை சனியுடைய இறுதி 2.5 ஆண்டுகள். இதுல ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் அப்படியே கடந்து வந்துட்டு ஆல்மோஸ்ட் 1 இயர் கடந்தாச்சு. ஸோ இந்த வருடத்திலையும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருப்பாரு. பாத சனி, குடும்ப சனி அப்படிலாம் சொல்லுவாங்க. ஏழரை சனியுடைய இறுதி கட்டம். மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் மிக மிக சாதகமான ஒரு அமைப்பு. மூன்றாம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம். அடுத்ததாக நான்காம் இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம். ஸோ ராகு கேது இந்த வருடத்துல எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாம 3 and 9ல இந்த வருடம் ஃபுல்லா சஞ்சாரம் செய்வாங்க. அதே போல இந்த வருடத்துல ரொம்ப முக்கியமா உள்ள ஒரு விஷயம் என்னன்னாக்கா குரு பெயர்ச்சி. குரு பகவான் டிரான்சிட் ஆவாரு. மே மாதத்துல குரு பகவான் உடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனை தொடர்ந்து சனி பகவான் இந்த வருடத்துல ஜூன் மாதத்துல வக்ரகதி ஆவாரு. பாத சனியாவே வக்ர சனி ஆகுறாரு. ஸோ ஒரு 138 நாள் சனி பகவான் பின்னோக்கி சஞ்சாரம் செய்வார் வக்ரகதியில. அது வந்துட்டு ஜூன் டு நவம்பர் வரைக்கும் சனி வக்ரகதி ஆகுறாரு. அதே போல சனி பகவானை தொடர்ந்து குரு பகவான் அக்டோபர் மாதத்துல வக்ரகதி ஆவார். ஸோ இதுதான் இந்த வருடத்துக்கான பிளானட்டோட பொசிஷன். ஸோ இதை வச்சு இந்த 2024 உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா உங்களுடைய ராசிக்கு 2ல சனி பகவானுடைய சஞ்சாரம். உங்களுடைய ராசிநாதன் 2ல இருக்காரு, ஆட்சியா இருக்காரு. உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிற வகையில பாதகங்கள் பெருசா பண்றது இல்ல சனி பகவான். ஒரு சின்ன சின்ன புரிதலோட லைஃப் அப்படியே கடந்து போயிடும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா கடந்த காலகட்டத்துல ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா, ஃபேமிலி குடும்ப சூழ்நிலை சம்பந்தமா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் சந்திச்சிருப்பாங்க. குறிப்பா பொருளாதார நெருக்கடி, பொருளாதார தட்டுப்பாடு, அலைச்சல், அதிகப்படியான அலைச்சல், ஒரு இடத்துல நிம்மதியா இருக்க முடியல, அங்கிருந்து இங்க வரோம், இங்கிருந்து அங்க போறோம் அப்படிங்கிற அலைச்சல் அதிகமா இருக்கிற ஒரு சூழ்நிலை. ஸோ இதெல்லாம் வந்துட்டு கடந்த காலகட்டங்கள்ல நிறைய பேர் சந்திச்சிருப்பாங்க. ஸோ இப்போ பாத சனியா இருக்கிற சனி பகவான் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயங்களுக்கெல்லாம் நிவர்த்தி கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளில வர ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதற்கு ஏற்ற காலகட்டம். பட் இருந்தாலும் புதுசா தொடங்குற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம், விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். பழைய விஷயத்துக்கு உள்ள பிரச்சனைக்கு உள்ள சொல்யூஷன்லாம் இப்ப கிடைச்சிரும். பட் ஆனா நீங்க புதுசா ஸ்டார்ட் பண்ற விஷயத்துல கொஞ்சம் விழிப்புணர்வு, கவனம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகமா வச்சுக்கிறது நல்லது. அதே சமயத்துல குடும்ப சூழ்நிலையில பொறுத்தளவுல முதல் 4 மாதம் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. குரு 4ல, சனி பகவான் 2ல, 9ல கேது. ஸோ முதல் 4 மாதங்கள் குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில அந்த அளவுக்கு ஃபேவர் இல்ல. ஆகவே முதல் 4 மாதத்துல ஜனவரி டு ஏப்ரல் வரைக்கும் குடும்ப வாழ்க்கை, குடும்ப சூழ்நிலை, ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிக்கணும். குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணணும். குடும்ப உறுப்பினர்களோட வாக்குவாதம் இல்லாம, சண்டை சச்சரவு இல்லாம அனுசரிச்சு விட்டு கொடுத்து போறது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். குறிப்பா தாய் தந்தையார் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வாகவும் இருக்கணும். ஸோ முதல் 4 மாதங்கள் தாய் சார்ந்த விஷயங்கள் அதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. ஏன்னா 12ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு குரு பகவான், அவர் போயிட்டு தாயார் ஸ்தானம் அப்படி சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல போய் இருக்காரு. ஆகவே மருத்துவ செலவுகள் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தாயார் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு, கவனம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கணும். தாயாருக்கு ஏதாச்சும் சின்ன சின்ன செலவுகள்லாம் வந்துட்டு போகலாம். அப்படின்னா தாயாரோட கருத்து வேறுபாடு, கொஞ்சம் மன வருத்தங்கள், தாயார் சார்ந்த தந்தையார் சார்ந்த வகையில கொஞ்சம் மன வருத்தங்கள், மருத்துவ செலவு இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், மன வருத்தங்கள்லாம் வந்துட்டு போகலாம். ஆகவே தாயார் தந்தையார் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு, கவனம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா இந்த வருடம் உங்களுக்கு ஃபேவர் தான். மேலும் இந்த வருடத்துல வாழ்க்கை துணையுடைய பூர்ணமான சப்போர்ட் கிடைக்கும். ஸோ அது வந்துட்டு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் வைஸா பார்க்கும்போது ஒரு கிரேட்டா இருக்கு. திருமணமானவர்களா இருக்கீங்கனாக்கா குடும்ப சூழ்நிலை வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கும். சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். ஆனா ஏன்னா வாக்கு ஸ்தானத்துல சனி பகவான், ஆகவே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரதெல்லாம் இயல்பு தான். அது ஆனா பெரிய அளவுல உங்களுக்கு தாக்கத்தை எதுவும் ஏற்படுத்தாது. ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு ஃபேவர் இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். முதல் 4 மாதம் பிரச்சனை இல்லை. குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்டு மேல விழும். ஆகவே உங்க வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள், ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம், விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். மற்றபடி இந்த வருடத்துல குடும்ப சூழ்நிலையில குடும்பத்தில இருந்து வந்த நீண்ட நாள் குழப்பங்கள், ஸோ இது எல்லாமே முடிவுக்கு வரும். புதுசா இந்த பிரச்சனையை கிரியேட் ஆகாம கொஞ்சம் பாத்துக்கிறது உங்க கையில இருக்கு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணுங்க. பழைய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி இந்த வருடத்துல டெஃபினட்டா கிடைக்குது, ஒரு ரிலீஃப்மெண்ட் கிடைக்குது. அடுத்ததா திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இது சார்ந்து பார்க்கும்போது இந்த வருடத்துல திருமண முயற்சி பண்ணலாம். திருமணம் சார்ந்த வகையில நீ எடுக்கிற முயற்சிக்கான ஒரு வெற்றி, நீ எடுக்கிற முயற்சிக்கான ஒரு சுப செய்தி அதெல்லாம் இந்த வருடத்துல தடை தாமதத்தோட கிடைக்கும். ஏன்னா இயர்லி பிளானட்ல சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பிளானட். சனி பகவான் கொஞ்சம் லாக் ஆயிருக்காரு. அதே போல ராகு ரொம்ப ஃபேவரா இருக்காரு. கேது வந்து 9ல போயிட்டு லாக் ஆயிருக்காரு. அதே போல குரு பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவர் பண்றது இல்ல. பட் இருந்தாலும் விரையாதிபதி 5ஆம் இடத்துக்கு வராரு. சுப விரய செலவுகள் இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த வருடத்துல திருமண முயற்சி சார்ந்த வகையிலெல்லாம் வெற்றி கிடைச்சிரும், நல்ல செய்திகள் கிடைச்சிரும். மேக்சிமம் நிறைய பேருக்கு திருமண முயற்சியில நல்ல செய்திகள் கிடைச்சிரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் குடும்ப சூழ்நிலையில ஒரு மகிழ்ச்சிகரமான செய்திகள் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். அதே போல திருமணமானவர்களா இருக்கீங்கன்னாக்கா இந்த வருடத்துல பெரிய அளவுல சண்டை சச்சரவு எதுவும் இல்லை. சின்ன சின்ன வாக்குவாதம் வந்தாலும் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அப்படியே ஒற்றுமையா அப்படியே ஜேர்னி அப்படியே பயணம் அப்படிங்கிறது தொடரும். ஸோ அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. மேலும் குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்றவங்க, நீண்ட நாளா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்குலாம் இப்போ ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது. இந்த மே மாதத்துக்கு மேல குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் குரு பகவான் 5க்கு வந்துருவாரு. 5க்கு வந்ததும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த கவலை அதிகரிக்கும். ஸோ அந்த கவலையை என்ன பண்ணுனாக்கா உங்களை குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் முயற்சி எடுக்க வைக்கும். இப்போ நிறைய பேர் வந்துட்டு குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய செலவு செய்யறது. அது மட்டும் இல்லாம தடை தாமதத்தோட இந்த வருடத்துல குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல குழந்தைகளுடைய சத்தங்கள் அப்படிங்கிறதும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிறது இந்த வருடத்துல டெஃபினட்டா கிடைக்குது. மேலும் பிள்ளைகள் சார்ந்த வகையில நிறைய சுபவிரய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கலாம். ஏன்னா விரையாதிபதி உடைய ராசிக்கு 5ல வந்து உட்கார்றாரு. ஆகவே இந்த வருடத்துல பிள்ளைகள் சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் இருக்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுறது, பிள்ளைகளுக்கு நீங்க ஏதாச்சும் சுப விசேஷம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது இந்த வருடத்துல டெஃபினட்டா பண்ணலாம். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். குடும்பங்கள் உறவுகள் ஒண்ணு சேர்ற இடத்துல கொஞ்சம் பேச்சு வார்த்தைகள்ல நிதானம் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ அதை மட்டும் பார்த்து பொறுமையா ஹேண்டில் பண்ணீங்கன்னாக்கா இந்த வருடம் உங்களுக்கான வருடம் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாம பிள்ளைகள் சார்ந்த வகையில கல்விக்கு செலவு செய்யறது, அப்படி இல்லைனாக்கா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பிள்ளைகள் சார்ந்த வகையில மருத்துவ செலவுகள் அப்பப்போ வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு வகையான விரைய செலவு வரும். அது சுப விரைய செலவாகவும் வரலாம், அப்படி இல்லைன்னா சுகவீன செலவாகவும் வரலாம். பட் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில பிள்ளைகள் சார்ந்த வகையில செலவு இருக்கு. அது சுப விரைய செலவா இருக்கும் மேக்சிமம். ஏன்னா குரு பகவான் முழு சுபர், ஆகவே மேக்சிமம் சுப விரைய செலவா தான் கொடுப்பாரு. அதனால பெருசா பயப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லாம இந்த வருடத்துல இந்த பூர்வீக சொத்துல ஒரு சில பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு பூர்வீக சொத்தெல்லாம் விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பூர்வீக சொத்தை விற்கணும், அதுல ஒரு செட்டில்மெண்ட் ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த வருடத்துல பூர்வீக சொத்தை வித்து ஸோ அதுல ஒரு நல்ல ஒரு செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வருடத்துல டெஃபினட்டா இருக்கும். ஆகவே பூர்வீக சொத்து விரயமாகிறது, பூர்வீக சொத்துல இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள்லாம் மேக்சிமம் குறைஞ்சி பெரிய அளவுல லாபம் இல்லைனாலும் ஏதோ ஒரு அளவுக்கு ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்துருவீங்க. ஸோ அதுல ஒரு சாதக போக்கு இருக்கு. அடுத்ததான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த 2024ல மெயினா நீங்க கான்சன்ட்ரேஷன் செலுத்துறது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல தான் இருக்கணும். ஏன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில குரு மே மாதத்துக்கு மேல குரு டிரான்சிட் ஆயிடுவாரு. மே மாதத்துல குரு டிரான்சிட் ஆகி உங்களுடைய ராசிக்கு 5க்கு வந்துருவாரு. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சம் பதட்டம் கவலை அப்படியே ஒரு மாதிரி கொண்டு வரும். 3ல இருக்கிற ராகு எல்லாத்தையும் நான் மேனேஜ் பண்ணுவேன்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஏதோ ஒரு நம்பிக்கையில ஓட்டிடுவீங்க. ஒரு விஷயத்தை முயற்சி எடுக்கணும்னு நினைப்பீங்க, ஒரு விஷயத்துல வெற்றி அடையணும்னு நினைப்பீங்க. ஸோ அந்த ஒரு முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் எப்போதுமே விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஸோ அது வந்துட்டு இந்த வருடத்துல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த முயற்சி, ஒரு விஷயத்துல எஃபோர்ட் போடுறது, அதை பத்தியே திங்க் பண்றது, ஒரு விஷயம் ஃபெயில்ட் ஆயிட்டுனா அதை பத்தி திங்க் பண்ணி அதுல எப்படி ஜெயிக்கிறதுன்னு நினைக்கிறது. ஸோ இதுவே வந்துட்டு எப்படி ஆகுனாக்கா உங்க ஹெல்த் இஷ்யூஸா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனி டைம் அதே திங்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால சாப்பாடு, தூக்கம், ஒரு இடத்துக்கு விரைந்து போறது, இது சார்ந்த விஷயத்துல எல்லாம் சில குழப்பங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால இந்த வருடத்துல உணவு சார்ந்த விஷயங்கள்ல கரெக்டா 3 வேளை கரெக்டா நேரத்துக்கு சாப்பிடணும். மேலும் தூக்கம் அப்படிங்கிறது 8 மணி நேரம் கரெக்டா இருக்கணும். வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள்லாம் கொஞ்சம் நிதானத்தோட பொறுமையோட ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பி பொறுமையா போறது நல்லது. இல்லைனாக்கா சின்ன சின்ன தடை தாமதம் ஏற்படும். ஏன்னா வந்துட்டு சனி சப்தம பார்வையால பாக்குறாரு, குரு பார்வையும் இல்லாம போயிடுது. 8ல வந்துட்டு மே மாதத்துக்கு மேல குரு பார்வை அப்படிங்கிறது இருக்காரு. சனி பகவான் சப்தம பார்வையால உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பாரு. ஆகவே இந்த வண்டி பயணங்கள் இது சார்ந்த விஷயங்கள்லாம் சின்ன சின்ன தடுமாற்றம், தடை தாமதம், ஒரு சிலருக்கு சின்னதா காயங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நிதானம் அப்படிங்கிறது இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கணும். ஒரு விஷயத்த முன்கூட்டியே ப்ரிப்பேர் பண்றது நல்லது. ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா கொஞ்சம் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்புறது நல்லது. பொறுமையா நிதானமா போறது நல்லது. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஸோ ஹெல்த் வைஸா இந்த வருடத்துல கொஞ்சம் பார்த்து பக்குவமா உணவு, தூக்கம், வண்டி வாகனங்கள்ல பிரயாணம், ஸோ இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பார்த்து பார்த்து பொறுமையா செய்யணும். மற்றபடி பெரிய அளவுல பிரச்சனை அப்படிங்கிறது இல்ல. அப்பப்ப மருத்துவ செலவு வருது. குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 11வது வீட்டு மேல விழும். மேக்சிமம் பெரிய அளவுல இருக்கிற விரைய செலவுலாம் குறைய ஆரம்பிச்சிடும். லாபங்கள்லாம் தடைப்பட்டு இருந்ததெல்லாம் இப்போ ஊற்று எடுக்க ஆரம்பிக்கும். ஆகவே மருத்துவம் சார்ந்த செலவுகள் அப்பப்போ வந்துட்டு போகலாம். ஸோ அதை நீங்க கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில மட்டும் இந்த வருடத்துல கொஞ்சம் பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். மற்றபடி உங்களுடைய முயற்சியோ உங்களுடைய தொழில், உத்தியோகம் இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பிரைட்டா இருக்கு. உங்களுடைய வழி ரொம்ப ரொம்ப கிளியரா இருக்கு. ஸோ அதனால பெரிய அளவுல குழப்பங்கள் எதுவும் இல்லை. ஹெல்த்ல மட்டும் கவனம் இருக்கணும். அடுத்ததாக மாணவ மாணவிகள் இவர்களுக்கு பார்க்கும்போது இந்த 2024 எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் இடத்துல குரு பகவான். இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்லேயே கல்வி சார்ந்த செலவு நிறைய பேருக்கு இருக்கலாம். பிளானிங் பண்றது, ஒரு விஷயத்தை பிளான் பண்றது, ஸோ அதெல்லாம் அந்த வருடத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும். 4ஆம் இடத்தை சனி பகவானும் பார்க்கிறாரு. ஆகவே சின்ன சின்ன தடுமாற்றம் ஃபேமிலியால ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, நீங்க ஒண்ணு எடுத்து படிக்கணும்னு நினைப்பீங்க, உங்க ஃபேமிலியில உள்ளவங்க இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு உங்களை கம்பல் பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன். 4ஆம் இடத்துல விரையாதிபதி, 3ஆம் அதிபதி அவர் வந்து 4ஆம் இடத்துல. ஆகவே நீங்க ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க, அதை செய்யணும்னு நினைப்பீங்க, ஒரு விஷயம் ஒரு குரூப் எடுக்கணும்னு நினைப்பீங்க, அதை செய்யணும்னு நினைப்பீங்க. இதனால கல்வி சார்ந்த வகையில ஒரு சில செலவுகள் மாணவ மாணவியருக்கு வந்துட்டு போகலாம். மற்றபடி மூன்றாவது மனிதர் சொல்றதை நீங்க கேட்க வேண்டாம். உங்களுக்கு எது சரின்னு படுதோ, உங்க லைஃபை எது ப்ரொடெக்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுதோ அதை எடுத்து செய்யுங்க. பெரிய சான்றோர்களுடைய அறிவுரை எல்லாம் பெற்று இந்த வருடத்துல கிளியரான முடிவுக்கு வந்து, ஒரு தெளிவான முடிவுக்கு வந்து நம்பிக்கையோட அந்த விஷயத்துல இறங்குங்க. டெஃபினட்டா அந்த வருடம் உங்களுக்கு வசப்படும். மற்றபடி இந்த வருடத்துல கல்வி சார்ந்த வகையில பெரிய தடை தாமதம்லாம் எதுவும் இல்லை. போன வருடத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கல்வி சார்ந்த பிரச்சனை, கல்வியை தொடர முடியாத பிரச்சனை. ஏன்னா ராகு நாள்ல இருந்தாரு, கல்வியில தடை தாமதம், உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, ஏதோ ஒரு வகையான குழப்பம், தாய் வழியில குழப்பம், இதனால கல்வியை தொடர முடியல, இப்படியே ஒரு மாதிரி கல்வி சார்ந்த விஷயத்தெல்லாம் ஒரு மந்தத்தன்மையோட போயிருக்கும். சில பேருக்கு படிச்சாலும் ஏன்டா படிக்கிறோங்கிற ஒரு ஃபீலோட போயிருக்கும். பட் ஆனா இந்த வருடம் அப்படி இருக்காரு. முதல் 4 மாதம் ரொம்ப கிளியரா இருக்கு. முயற்சி எடுக்கிறதுக்கான ஒரு காலகட்டம். இந்த நேரத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி தான். கல்வி சார்ந்த செலவு செய்யறதுக்கான ஒரு காலகட்டம். இந்த நேரத்துல கல்விக்காக செலவு செய்யறதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா தாராளமா பண்ணுங்க. அதுக்கான காலகட்டம் தான். படிப்புக்காக செலவு செய்யறமேனு கவலைப்பட வேண்டாம். இந்த நேரத்துல தாராளமா செலவு செய்யலாம். ஆகவே மாணவ மாணவிகளுக்கு இந்த வருடம் முதல் 4 மாதம் ரொம்ப ஃபேவர். ஒரு விஷயத்துல முயற்சி எடுக்கிறீங்க, அதுல வெற்றி அடைகிறீங்க. ஸோ மே மாதத்துக்கு பிறகு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் வந்துட்டு போகும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது 4ஆம் இடத்து மேல இருக்கும். குருவும் டிரான்சிட் ஆயிடுவாரு. ஆகவே மே மாதத்துக்கு மேல கொஞ்சம் கவனத்தோட புரிதலோட நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி அந்த விஷயத்தை செயல்படுத்துறது நல்லது. டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கு மட்டும் அடிமையாகாம டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் தள்ளி ஒதுக்கி வச்சுட்டு உங்களுடைய வேலையில கவனம் செலுத்தினீங்கன்னா இந்த வருடத்துல நல்ல மாற்றம், பெரிய அளவுல வெற்றி, அதெல்லாம் டெஃபினட்டா அறுவடை செய்யலாம். ஸோ அதற்கு ஏற்ற வருடம் தான். ஓவராலா மாணவ மாணவிகளுக்கு முதல் 4 மாதம் ஃபேவர். மே மாதத்துக்கு மேல குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் பொறுமை நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். அடுத்ததாக கெரியர் வைஸா பார்க்கும்போது தொழில் உத்தியோகம் இது சார்ந்து பார்க்கும்போது முதல் 4 மாதம் உங்களுக்கு அப்படியே ஏதோ டைட்டா போற மாதிரி இருக்கும். பண தேவை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய செலவு இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய மருத்துவ செலவு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆகவே பொருளாதார தட்டுப்பாடு முதல் 4 மாதத்துல இருக்கலாம். ஸோ செகண்ட் ஹாஃப்ல, அதாவது குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் குரு பகவானுடைய சப்தம பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய 11வது வீட்டு மேல விழும். சனி பகவானும் 11வது வீட்டை பார்க்கிறாரு. ஆகவே உங்களுடைய பொருளாதாரம் ஊற்றெடுக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதார பிரச்சனைகள்லாம் அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். மே மாதத்துக்கு மேல பொருளாதார ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், கடன் சுமை, ஸோ இது எல்லாமே டோட்டலா குறைய ஆரம்பிச்சிடும். இப்ப பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையிலிருந்து டபுள் இன்கம்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படியே நியூட்ரல் ஆயிடும். பொருளாதார பிரச்சனை அப்படியே பாரமா இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். டக்குன்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லாம புஷ்னு போயிடும். ஆகவே குரு பார்வை கிடைச்சதுக்கு அப்புறம் நல்ல லாபங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் பொருளாதார நிலையில டெஃபினட்டா இருக்கும். கெரியர் வைஸா பார்க்கும்போது தொழில் உத்தியோகம் இது சார்ந்து பார்க்கும்போது இந்த 2024 தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு மிதமான லாபம் வரும். நஷ்டமும் இல்ல லாபமும் இல்லப்பா, நியூட்ரலா போகுதுப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். கடந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொழில் செஞ்சு நஷ்டப்படுறது, பணத்தை வெளியில கொடுத்துட்டு அப்படியே ஏமாந்து போறது, கடன் சுத்தியும் கடனை உங்கள்கிட்ட வந்து வாங்கிடுவாங்க, திருப்பி கொடுக்க மாட்டாங்க, அப்படியே போயிட்டு இருந்திருக்கும். ஸோ இந்த நேரத்துல கொடுத்த கடன்லாம் திரும்ப கையில கிடைக்கும். அது மட்டும் இல்லாம தொழில்ல அப்படியே மந்த தன்மையில போயிட்டு இருந்த தொழில் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். ஸோ மே மாதத்துக்கு மேல நல்ல வளர்ச்சி தொழில்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்துல இந்த வருடத்துல ரொம்ப கிளியரா இருக்கணும். பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாதீங்க. சின்ன முதலீட்டுல அப்படியே நியூட்ரலா போயிடுறது நல்லது. பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க. ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வா செயல்படுங்க. அடுத்ததான் உத்தியோகம் சார்ந்து பார்க்கும்போது முதல் 4 மாதத்துல நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட சிந்தனை, வேலைக்கு போகணுங்கிற சிந்தனை, படித்த மாணவர்கள்லாம் வேலைக்கு போகணும்னு அப்படியே இப்போ ஒரு துடிப்பா இருப்பாங்க. ஆகவே படித்து முடித்தவர்களுக்கு உடனே வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த வருடத்துல வேலை வாய்ப்பு முதல் 4 மாதத்துக்குள்ள கிடைக்கிறது வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. ஸோ இரண்டாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வேலை வாய்ப்பு கிடைக்குது, வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்றீங்க. மே மாதத்துல அதுல இருந்து ஒரு நல்ல செய்தி வருது. எனக்கு தெரிஞ்சு மே, June இந்த கேட்டகரிகளெல்லாம் நீங்க ஒரு நல்ல வேலை வாய்ப்புல இருப்பீங்க. வேலை இல்லாதவர்கள் வேலை வாய்ப்புலையும், தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க ஏதோ ஒரு தொழிலையும் ஏதோ ஒரு வகையில இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க, ஏதோ ஒரு வகையில வேலைக்கு போயிருப்பீங்க. உங்களுடைய பொருளாதார நெருக்கடியை குறைக்கிறதுக்கு முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. ஸோ அதன் வகையில மகரத்துக்கு கெரியர் வைஸா அந்த 2024 சாதகமா தான் இருக்கு. பெருசா ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறது, பெருசா ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறது, ஸோ அதெல்லாம் இப்போ வேண்டாம். இப்போ என்ன கிடைக்குதோ, வாய்ப்பு கிடைக்குது நிறையா, அந்த வாய்ப்பை கரெக்டா முயற்சி எடுத்து அதை நீங்க அப்படியே உங்க பக்கம் இழுத்துக்கணும். ராகு 3ல முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி. ஆகவே அந்த நம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் இப்போ கொஞ்சம் ஒரு மடங்கு கூட ஆரம்பிச்சிடும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தோட இந்த நேரத்துல தெரியாத வேலையா இருந்தாலும் எடுத்து பார்ப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். ஸோ கெரியர் வைஸா கிளீனா இருக்கு. வர ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டா யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தான் அந்த 2024ல ராஜா அப்படின்னு வச்சுக்கலாம், ராணி அப்படின்னு வச்சுக்கலாம். ஓவராலா இந்த 2024 குடும்பம் சார்ந்த வகையில சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும், தாய் தந்தையார் வகையில சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருந்தாலும், இந்த வருடத்துல நிறைய சுப நிகழ்வுகள் இருக்கு, மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருக்கு, நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஃபேவர். முக்கியமா ஒரு விஷயத்துலனாக்கா எதுல கவனம் செலுத்தணும்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம், ஃபேமிலி ரிலேஷன்ஷிப், ஃபேமிலியில இருக்கிறவங்க இவங்களெல்லாம் பராமரிக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கோங்க. மற்றபடி பெரிய அளவுல எதுலையும் தடை தாமதம் இல்லை, மிச்சம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கு. ஸோ படிப்படியா இந்த வருடத்துல ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருந்த இந்த பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாளுக்கு அப்புறமா ஒரு நல்ல ஒரு ரிலீஃப்மெண்ட் அப்படிங்கிறது இந்த 2024ல magaram, மகர லக்னம் இவர்களுக்கெல்லாம் கிடைக்கும். ஆகவே நம்பிக்கையோட செயல்படுங்க. இந்த வருடம் உங்களுக்கான வருடம் தான். சொன்ன 2-3 விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம், கேர்ஃபுல் அப்படிங்கிறது இருக்கணும். மற்றபடி பெரிய அளவுல எந்த ஒரு மாற்றமோ பெரிய அளவுல எந்த ஒரு தாக்கமோ இந்த வருடத்துல கண்டிப்பா இல்லை. And finally wish a happy new year 2024. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And finally we have a very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி ராசி, லக்னம், நட்சத்திரம், 12 ராசி, 12 லக்னம், 27 நட்சத்திரம். ஸோ இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பதிவுலாம் நீங்க பார்க்கலைன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும், மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைன்னா சேனல்ல ஆல்ரெடி அவைலபிளா இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம். வெப்சைட், ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஆகவே உங்க வீட்டுல யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. RAJAM MATRIMONY அப்படின்னு வரதுதான் நம்மளுடைய வெப்சைட். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு, ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு. ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய சர்வீஸ் எல்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல. ஸோ ஒரு ஒரு சர்வீஸாக அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே வரோம். ஸோ நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்க். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.